பாஜக மாநில தலைவர் annamalai அரசியல் படிப்புக்காக கடந்த 3 மாசமா லண்டன் போயிருந்தாரு. படிப்பு முடிஞ்சு அவர் நேத்து தமிழ்நாடு திரும்பியிருக்காரு. சென்னை வந்த annamalai வந்ததும் வராததுமா நிறைய பேரை குறித்து சராமரியா விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நேத்து சென்னை விமான நிலையத்துல செய்தியாளர்களை சந்தித்த annamalai 3 மாசம் வெளியில போய் படிக்கிறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு கட்சி மேலிடம் எனக்கு கொடுத்துச்சு. இதுக்காக நான் அவங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் அரசியல் அறிவியல் துறையின் கீழ் தான் இந்த 3 மாசம் படிச்சேன். என் அரசியல் இன்னும் மேம்படுறதுக்கு இது எனக்கு ரொம்ப உதவியா இருந்துச்சு. அதே நேரம் அந்த 3 மாசத்துல தமிழ்நாட்டுல ஏகப்பட்ட அரசியல் மாற்றம் நடந்திருக்கு. நடிகர் விஜய் தன்னோட அரசியல் உச்சத்தை விட்டு அரசியலுக்கு வந்திருக்காரு. அவரோட வருகையை தான் நான் எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தேன். விஜய் மட்டும் என்ன பெருசா என்ன பேசிட்டாரு? அவர் திராவிட கட்சிகள் பேசுற சித்தாந்தத்தை தான் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்காரு. புதுசா அவர் எதுவும் சொன்ன மாதிரி தெரியல. விஜயோட கொள்கையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அந்த கொள்கை திராவிட கட்சிகளோட கொள்கை தான் ஒத்து போகுது. இதனால யாருக்கு பாதிப்பு அப்படிங்கிறத மக்கள் தான் முடிவு செய்யணும். விஜயை கேள்வி கேட்க வேண்டிய இடத்துல கேள்வி கேட்போம். அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலினும் துணை முதலமைச்சரா பொறுப்பேற்றிருக்காரு. எப்பவுமே இந்த திமுக கட்சி பொறுத்த வரைக்கும் அந்த கட்சி மொத்தமுமே ஒரு குடும்பத்தையே சார்ந்திருக்கு. புதிய சிந்தனைகளுக்கு அங்க இடமே கிடையாது. உதயநிதி நல்லா செயல்பட்டா அவரை பாராட்டுவோம், தவறா செயல்பட்டா நிச்சயமா அவரை விமர்சிப்போம். கடந்த 3 மாசத்துல சக்சஸ்ஃபுல்லான நடிகர் அரசியலுக்கு வந்துட்டாரு, ஃபெயிலான ஒரு துணை நடிகர் முதல்வர் ஆகிட்டாரு அப்படின்னு துணை முதல்வரை கோவையில அடுத்த நாள் பங்கேற்ற ஒரு நிகழ்ச்சியில annamalai பேசியிருக்காரு. இதுவும் ஒரு பேசு பொருளாகி இருக்கு. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை ஒரு துணை நடிகர், அதுவும் ஃபெயிலான ஒரு துணை நடிகர்னு சொல்லி விமர்சனம் செய்திருக்காரு. annamalai கிட்ட பத்திரிகையாளர்கள் கேட்ட முதல் கேள்வி இதுவாதான் இருந்துச்சு. விஜயோட அரசியல் வருகையும் உதயநிதி துணை முதலமைச்சர் ஆனதும் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிதான் பத்திரிகையாளர்கள் annamalai கிட்ட கேள்வி கேட்டாங்க. அதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருந்தாருன்னா, இவங்களோட வருகையால சாதாரண மக்களுக்கு எந்த விதமான பயனும் இல்லை. சாதாரண மக்களுக்கு புரட்சிகரமான ஒரு அரசியலை இவங்க 2 பேரும் கொண்டு வந்திருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா அது இல்ல. நடிகர் விஜயோட அரசியலை நான் வரவேற்கிறேன். நிறைய பேர் அவரோட படங்களை ரசிக்கிறாங்க. ஆனா அரசியல் பரிமாணம் அப்படிங்கிறது அது டோட்டலா வேற. அரசியல் என்பது மொத்தமா வேற மாதிரியான ஒரு களம். ஆனா இந்த மாதிரியான ஆட்கள் அரசியலுக்கு வரணும், அரசியல் பழகட்டும். விஜய் ஒரு பக்கம்னா அதே நேரத்துல உதயநிதியோட அரசியலை வேறு விதமா நான் பாக்குறேன். யாரை துணை முதலமைச்சரா ஆக்கணும் அப்படிங்கிறது அது கட்சியோட பொறுப்பு, அது கட்சியோட வேலை. எப்பவுமே எந்த இடத்துல என்ன பேசணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்கணும். இந்த இடத்துல அரசியல் பத்தி பேசினா அது தப்பா போயிடும். பொதுவா பாத்தீங்கன்னா இந்த காலத்துல மக்களுக்கு பயன்படக்கூடிய அரசியலை நம்ம யாருமே பேசுறது இல்ல. ஒரு ஸ்டெர்லைட் ஆலையை மூடினதால மேலை நாட்டுல இருந்து காப்பரை நம்ம விலைக்கு வாங்குற அளவுக்கு இந்தியா தள்ளப்பட்டிருக்கு. அப்போ ஜியோ பாலிடிக்ஸ் இந்தியாவுல சர்வதேச அரசியல்ல என்ன பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கறத சாதாரண மக்கள் புரிஞ்சு வச்சிருந்தாங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களை வச்சு அரசியலே செய்ய முடியாத அளவுக்கு போயிடும். சாலை போட்டா எதிர்ப்பு, சாலை போட்டா எதிர்ப்பு, புதுசா ஏதாவது ஒரு விஷயம் தொடங்கினா எதிர்ப்பு, இப்படி ஒவ்வொரு விஷயத்துக்கும் எதிர்ப்பு தெரிவிச்சுட்டே இருந்தோம்னா அதுல சில பிரச்சனைகளும் இருக்கு அப்படிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். அதை நானும் ஒத்துக்கிறேன். அதே நேரத்துல அப்படி புதுசா ஆரம்பிக்கிற விஷயங்களை கண்டிப்பா நல்ல விஷயமும் இருக்கும் அப்படிங்கிறதையும் மக்கள் புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான செய்திகளை பக்குவமா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான அரசியல் வேலை அரசியல்வாதிகளோட தான். ஆனா அதை அவங்க சரியா பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்க கிட்ட மக்கள் கிட்ட அவங்களுக்கு பக்குவமா பேச தெரியல அப்படிங்கறது annamalai சுட்டி காட்டுறாரு. நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. இதெல்லாம் கிராமத்துல ஒரு கமிட்டி போட்டு எடுத்து சொல்லணும். ஸ்டெர்லைட் ஆலையை மூடினதால இப்போ நாம காப்பர் எல்லாம் வெளியே இறக்குமதி செய்யற அளவுக்கு இறங்கி வந்துட்டோம். சுகாதாரம், சுற்றுச்சூழல் பிரச்சனைகளை கையாளுறது, வேலை வாய்ப்புகளை உருவாக்குறது, இது மாதிரியான விஷயங்களை அவங்க எடுத்து சொல்லணும்.
மிடில் கிளாஸ் மக்கள் குரலை உயர்த்தி கேள்வி எழுப்பணும், இல்லைன்னா எதுக்கெடுத்தாலும் எதிர்ப்பு தான் வரும் அப்படின்னு பேசியிருக்காரு. அதுக்கப்புறம் விஜயோட அரசியலையும் பயங்கரமா விமர்சனம் செய்திருக்காரு. விஜய் தன்னோட கட்சி மாநாட்டுல நிறைய விஷயங்களை பத்தி பேசியிருக்கிறாரு. பாஜகவை பத்தியும் பேசியிருக்காரு. அவருக்கு எங்க எப்போ பதில் சொல்லணுமோ அந்த இடத்துல நாங்க பதில் சொல்லிப்போம். எப்பவும் புதுசா வரவங்களை பார்த்து நாங்க பயப்படவே மாட்டோம். பெண்கள், வயதானவர், குழந்தைகள்னு எல்லோருக்கும் பிடிச்ச நடிகரா விஜய் இருக்காரு. 25 வருஷமா படிப்படியா நடிப்புல தன்னை வளர்த்து வச்சிருக்காரு. நான் சினிமா வேற, அரசியல் வேற. அக்டோபர் 27ஆம் தேதிக்கு பிறகு விஜய் எத்தனை முறை வெளியே வந்திருக்காரு? அரசியலுங்கிறது 365 நாளும் வேலை செய்ய வேண்டிய இடம் அப்படிங்கறத விஜய் இன்னுமே புரிஞ்சுக்கல. அவர் சீக்கிரம் அதை புரிஞ்சுக்கணும். விஜய் ரொம்பவே புகழ்பெற்ற நடிகர் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்திய அளவுல எல்லா மாநிலங்களிலும் பாஜக ரொம்பவே வலிமையான கட்சியா இருக்கு அப்படிங்கிறத மறுபடியும் ஊர்ஜிதப்படுத்தி இருக்கு இந்த ஹரியானா மகாராஷ்டிரா சட்டசபை தேர்தல் வெற்றி. இந்த மாதிரி annamalai லண்டன்ல இருந்து வந்ததுமே ஒருத்தரை விடாம எல்லாரையும் அட்டாக் செய்து பேசியிருக்காரு. இந்த மாதிரியான ஒரு பரபரப்பு தான் பாஜகவில் இது வரைக்கும் மிஸ்ஸிங். இப்போ annamalai வந்துட்டால டெய்லி ஒரு பிரஸ் மீட், டெய்லி ஒரு விமர்சனம், டெய்லி ஒரு அரசியலை நம்ம அவர்கிட்ட இருந்து எதிர்பார்க்கலாம். வந்த உடனே தன்னோட வேலைகளை ஆரம்பித்து விட்டார். போக போக தான் அவர் 2026 சட்டமன்ற தேர்தலில் எந்த மாதிரி எதிர்கொள்ள போகிறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.